வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருநறையூர் ராமநாத சுவாமி கோவில். சனி பகவான் குடும்ப சமேதராய் காட்சியளிக்கும் அபூர்வ தோற்றம். கும்பகோணம் திருவாரூர் சாலையில் கும்பகோணத்திற்கு தெற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நாச்சியார் கோவில். இங்கிருந்து பிரியும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருநறையூர் ராமநாத சுவாமி கோவில். இறைவியின் திருநாமம் பர்வதவர்த்தினி. தசரதர் தனக்கு ஏற்பட்ட நீண்ட கால நோய் தீர இத்தல இறைவனையும் சனி பகவானையும் வணங்கி போக்கிக் கொண்டதாக ஐதீகம். இது ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயத்துக்கு இணையானது என்கிறார்கள். ராவணனிடம் போரிட இலங்கை செல்லும் முன் ராமன் வணங்கி சென்ற கோயில் இது என்றும், தன் தந்தை தசரதர் வழிபட்ட இங்கு போரில் வெற்றி வீரராக திரும்பி வந்த ராமர் தீர்த்த குளம் ஒன்றை வெட்டி அதில் சீதாதேவி மற்றும் லட்சுமணனுடன் நீராடி இங்குள்ள இறைவனை வழிபட்டு ராவண வதத்தால் ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டார் என்றும் சொல்கிறார்கள். அதனால் இத்தல ஈசன் ராமநாத சுவாமி ஆனார். இந்த ராமநாத சுவாமி கோவில் சனி பகவானுக்குரிய ஒரு சிறந்த பரிகார கோவிலாக கருதப்படுகிறது. மேலும் இக்கோயிலில் வேறெங்கும் காண முடியாத அதிசயமாக சனீஸ்வர பகவான் தன் இரு மனைவியரான மந்தாதேவி, ஜேஷ்டாதேவியுடனும் மாந்தன், குளிகன் எனும் இரண்டு மகன்களுடனும் குடும்ப சமேதராய் மேற்கு திசை நோக்கி தரிசனம் அளிக்கிறார். இவர்களை வணங்கிய நிலையில் காட்சியளிக்கிறார் தசரதர். சிவன் சன்னதி முன் நந்தி இருப்பது போல் சனீஸ்வரர் சன்னதி முன் காக வாகனம் இருக்கிறது. மூலவருக்கு கொடிமரம் இல்லாமல் சனி பகவானுக்கு கொடிமரம், பலிபீடம் மற்றும் காக வாகனம் இருப்பது இக்கோயிலின் மற்றொரு சிறப்பாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் இருக்கும் எப்பேற்பட்ட சனி தோஷங்களை நீக்கவும், நீண்ட கால நோய்கள் தீரவும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும் சிறந்த பரிகார தலமாக இது இருக்கிறது. சனி பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் உடம்பிலிருந்து வழியும் பால் சனி பகவானின் நிறமான நீல வண்ணத்தை அடைகிறது. சனிப்பெயர்ச்சி அன்று இங்குள்ள சனி பகவானுக்கு உற்சவ மூர்த்திக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அன்று அவர் திருவீதி உலா வருவதும் வேறெங்கும் காண முடியாத சிறப்பு. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நடக்கும் அபிஷேகத்தை காண இங்கு வருபவர்களது எண்ணிக்கை அதிகம்.
எண்ணூறு ரூபாய் கோவிலில் பணம் கட்டினால் களத்திர தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம் நீங்கும். பரிகார பூஜை அபிஷேக ஆராதனையுடன் குளிகை நேரத்தில் தினமும் நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.